முருகா முருகா அந்த மாதிரியான வீடுங்க. அதுவும் பாருங்க, ரொம்ப மெயின்ல நம்ம பாவூர்சத்திரம் வெண்ணிமலை முருகன் கோயில் கிட்ட இருக்கு அந்த வீடு. சரியான குடோனுங்க, பெரிய கடை கொண்டாந்துட்டோம். அது நம்ம பாவூர் சத்திரத்துல வெண்ணிமலை முருகன் கோயிலேருந்து நடந்து வர தூரத்துல ஓடி போனால் சுரண்ட ரோடு நடந்து போனா போதும். அந்த மாதிரி லொக்கேஷன்ல தார் ரோடு மேல வீடு, அது செமையா இருக்கும். அஞ்சு சென்ட்டுங்க. நீங்க ஒரு பெரிய குடோனாவும் இருக்கு, நீங்க அதுக்கு அங்கோடி வீடு கட்டிக்கலாம். ஒரு ஒரு கடையும் வச்சு வீடு கட்டுறவங்களுக்கு ஏது தோதுவான இடங்க. பாருங்க, பக்கத்துல வீடுலாம் பாருங்க, சுத்தி பாருங்க, எல்லாமே வீடு தான். நல்ல கமர்ஷியல் இடம். அதனால நிறைய பேர் வீடு கட்ட வெண்ணிமலை முருகன் கோயில் பக்கத்துல கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அந்த ஏரியால தான் வேணாம் எனக்கு, மற்ற ஏரியானா பாதை பொடிசா இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. எங்கே சுற்றினாலும் ரோடு தான், எங்கே சுற்றினாலும் அங்கோடி போனாலும் நம்ம தென்காசி டு திருநெல்வேலி வேணாலும் கோடி போயிடலாம். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த இடம் கிடைக்காது. பாருங்க, வாங்க வாங்க, காட்டு காட்டுங்க. சரியான குடோன் ஒன்று இருக்கு. இடம் ஒரு அஞ்சு சென்ட் இடமா இருக்கு. தோதுவா இருக்கும். வாங்க உள்ள போவோம். உள்ள போய் பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். பாருங்க, மாமரம் நிக்கி, எல்லா மரமும் நிற்கிங்க பாருங்க. ஒரு தோட்டம் மாதிரி வீடு. இதுலலாம் சரியான வீடு. அந்த இதோட பல மடங்கு கட்டலாம். வாங்க வாங்க, வந்ததுக்கு ஏதாவது கிடைச்சிருங்க. மாங்காய் பாருங்க, நல்லா தெறிக்க போகுது. மாங்காவோட வீடு. வேற எதுவும் மாங்காய் கிடைக்கணும். மாங்காய் எல்லாமே இருக்கு. நீங்க இந்த மாமரத்தை கூட விட்டுட்டு அப்படியே வீடு கட்டலாம். வாங்க உள்ள செட்டை செட்டு என்னடா ஒரு செட்டுங்க, வாங்க சோட்டு செட்டா இருக்குன்னு பார்த்துக்கொண்டாங்க. உள்ள வந்து பாருங்க, சரியான செட்டு. ஒரு வெல்டிங் கட்டுற பொருள் சூப்பரா இருக்கும் பாருங்க. எவ்வளோ கச்சித்தனமான செட்டு, சூப்பரா இருக்கும். வாங்க வெளியே போவோம். அதனால இந்த இடத்த வாங்க, குறைச்சி பேசுவோம். ரொம்ப குறைக்கன்ட்டாங்க, அதனால முடிச்சு தரோம். ஜம்முன்னு முடிச்சிருவோம். ஆ.